Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தேங்காய்பால் புலாவ் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய்பால் புலாவுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸு கேரட்டும் சும்மா கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ரைஸ் வந்து நான் வந்து சீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்துருக்கிறேன். முக்கால் கிளாஸ் வந்து ரைஸ் வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். பட்டாணியும் நான் வந்து கொஞ்சமாக முந்தின நாளே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக ஆயிலும் கொஞ்சமாக நெய்யும் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூவு, கல்பாசி இவ்வளவும் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது லைட்டாக ஃப்ரை ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து வெங்காயத்துக்கு வந்து வதங்குறதுக்காண்டி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கினதும் ஊற வச்சு வச்சுருக்கிற பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து புதினாவும் கொத்தமல்லியிலையும் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இவ்வளவும் லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து முக்கால் கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து ஒன்றரை கிளாஸ் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம வந்து காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் வந்து கொதித்ததும் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அரிசியும் கொஞ்சம் கொதித்து வரும்போது நல்லா நம்மளுக்கு அரிசி மேலே தெரியும் போது ரைஸ் வந்து நம்ம வந்து குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சு நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் வச்சா நம்மளுக்கு வந்து தேங்காய் பால் புலாவ் வந்து ரெடி ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து தேங்காய் பால் புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.